Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிற காரியம் புறாக்கள் என்கிற தலைப்பிலே புறாக்களை குறித்து வேதம் நமக்கு சொல்லுகிற செய்தி என்ன, புறாக்கள் மூலமாக கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்ன என்பதை நாம் தியானிக்க ஆரம்பித்திருக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நேற்றைய தினத்தில் நம்ம பார்த்தோம், மணவாளன் மணவாட்டியை இப்படியாக சொல்லுகிறார், கண்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிலும் தங்குகிற என் புறாவே என்று அவர் அழைக்கிறார். மணவாளன் மணவாட்டியை சொல்றாரு, நீ கண்மலையின் வெடிப்புகளில் தங்குகிறாய், சிகரங்களின் மறைவில் நீ தங்குகிறாய் என்று சொல்லுகிறார். கண்மலையின் வெடிப்பில் நாம் வாழ வேண்டும், கிறிஸ்துவுக்குள் வாழ வேண்டும், அவருடைய மறைவில் நாம் இருக்க வேண்டும் என்பதை நம்ம நேற்று பார்த்தோம், மணவாட்டி என்கிற புறா என்று சொல்லி. இன்றைக்கு இன்னொரு புறாவை குறித்து பார்க்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகத்தில் தாவீதுக்கு அடுத்தபடியாக அதிகமான சங்கீதங்களை பாடியது யார் என்றால் தேவனுடைய மனிதனாகிய ஆசாப் என்கிற ஒரு தேவ மனுஷன். அந்த மனிதன் சங்கீதங்களிலே தாவீதுக்கு அடுத்தபடியாக அதிகமான சங்கீதங்களை பாடியிருக்கிறார். அவர் பாடின ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு சங்கீதத்தை நான் உங்க சங்கீதத்தில் இருந்து ஒரு வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் சங்கீதம் எழுபத்தி நான்காவது சங்கீதம் ஒரு தீர்க்க தரிசனமான சங்கீதம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஏற்பட போகிற ஒரு நெருக்கடியை அவர் முன்பதாகவே சொல்லுகிறார். சத்துரு வந்து பரிசுத்த ஸ்தலத்துக்குள் புகுந்து எல்லாவற்றையும் கெடுத்து போட்டான் என்று அவர் சொல்லி, அந்த சங்கீதத்தை நீங்கள் தொடர்ந்து வாசித்தால் அவர் பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை நம்முடைய செய்திக்கு தேவையான முக்கியமான வார்த்தை என்ன தெரியுமா? வாசிக்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா சங்கீதங்களின் புஸ்தகத்துல எழுபத்தி நான்காவது சங்கீதம் பத்தொன்பதாவது வசனம். சங்கீதம் எழுபத்தி நான்கு பத்தொன்பது, உமது காட்டு புறாவின் ஆத்துமாவை துஷ்டருடைய கூட்டத்திற்கு ஒப்பு கொடாதேயும். நல்லா கவனிங்க, உமது காட்டுப்புறாவின் ஆத்துமாவை துஷ்டருடைய கூட்டத்திற்கு ஒப்பு கொடாதையும் என்று பாடுகிறார். ஏன்னா இதுக்கு முன்னால நீங்க படிச்சீங்கன்னா சத்துரு பரிசுத்த ஸ்தலத்திற்குள் புகுந்து விட்டான், சத்துரு எல்லாவற்றையும் பாழாக்கி கொண்டிருக்கிறான். ஆண்டவரே, நீர் உம்முடைய காட்டுப்புறாவின் ஆத்துமாவை, உம்முடைய காட்டுப்புறா, அப்ப உம்முடைய காட்டுப்புறா என்று அவர் சொல்லுவது தேவனுடைய ஜனங்களை சொல்லுகிறார். அப்போ தேவனுடைய ஜனங்களாகிய நீங்களும் நானும் அவருடைய காட்டுப்புறா. அப்போ காட்டுப்புறா என்று அவர் சொல்வதற்கான காரணம் என்ன?
ஒவ்வொரு புறாக்களை குறித்தும் செய்திகள் நிறைய இருக்குது. பொதுவாகவே புறாக்களை குறித்து இருக்கிற ஒரு செய்தியை இந்த இடத்துல சொல்றேன், நல்லா கவனிங்க. இதே போலதான் மணவாளன், அதாவது உன்னத பாடலிலும் ஒரு வார்த்தை வரும். எப்படி வந்த வார்த்தை வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாரிக்காலம் சென்றது, சரியா, மழையும் பெய்து ஓய்ந்தது, பூமியிலே புஷ்பங்கள் பூத்து குலுங்குகிறது, குருவிகள் பாடும் காலம் வந்தது, காட்டு புறாக்களின் சத்தம் கேட்கிறது, காட்டுப்புறாவின் சத்தம் கேட்கிறது என்று சொல்லுவாங்க. நம்முடைய கிறிஸ்தவ உலகத்தில் கூட ஒரு அழகான பாடல் ஒன்று வந்ததல்லவா? காட்டுப்புறாவின் சத்தம் கேட்கிறதே, என்னை சரி என்னை தேடி வருவார் என்று, கானக்குயிலின் காணம் தோணிக்கின்றதே, மன்னவன் சிங்காரமாய் வருவார் என்று. அழகான பாட்டு. காட்டுப்புறாவின் சத்தம் கேட்டது. இப்போ இவரு சொல்றாரு, ஆண்டவரே உம்முடைய காட்டுப்புறா நெருக்கடியில் இருக்கிறது, உம்முடைய காட்டுப்புறாவின் ஆத்துமாவை துஷ்டருடைய சத்துருவுடைய இஷ்டத்துக்கு ஒப்பு கொடுத்துறாதீங்க அப்படிங்கிறாரு. அப்ப நீங்களும் நானும் தான் அவருடைய காட்டுப்புறா. இந்த காட்டுப்புறா மூலமா ஒரு மூணு செய்தியை நம்ம கத்துக்க போறோம். என்ன தெரியுமா? முதலாவது, அதனுடைய பார்வை ரொம்ப ஷார்ப்பா இருக்குமா. ரெண்டாவது, அவருடைய அதனுடைய கேட்கும் திறன் ரொம்ப ஷார்ப்பா இருக்குமா. அதாவது பூமி அதிர்ச்சி உண்டாகிற அந்த சத்தம் கேட்கும் பார்த்தீங்களா, அந்த சத்தம் கூட, அது ஆரம்பிக்கிற அந்த சத்தம் கூட அந்த புறாவுக்கு கேட்குமா. கேட்டு அந்த இடத்த விட்டு அது பறந்து போயிடும் அப்படிங்கிறாங்க. பொதுவாகவே சொல்லுவாங்க தானே, நமக்கு பைபிள்ல இருக்கு, யோபுல சொல்லப்பட்டிருக்கிறது, மந்தாரம் எழும்ப போகிறதையும் அவர் செய்ய போகிறதையும் யார் சொல்லுவா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆடு மாடுகள் கூட என்ன செய்யுமா, ஆடு மாடுகள், பறவைகள், விலங்குகள் என்ன செய்யுமா தெரியுமா, அது எல்லாவற்றையும் நமக்கு வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே அறியும் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காட்டு புறா என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, அதற்கு நல்ல செவித்திறன் உண்டாம், அதற்கு நல்ல கூர்மையான பார்வை உண்டாம். அதே போல இன்னொரு வார்த்தை என்ன தெரியுமா சொல்லப்பட்டிருக்கு இந்த காட்டுப்புறாவை குறித்து, எவ்வளவு தூரம் அது தன்னுடைய இருப்பிடத்தை விட்டு பறந்து போனாலும் புவியின் காந்த புலத்தை பயன்படுத்தி அது என்ன செய்யுமா, தன்னுடைய இருப்பிடத்துக்கு அது வந்து சேர்ந்துருமா. காட்டுப்புறா எவ்வளவு தூரம் பறந்து போனாலும் தன்னுடைய கூட்டுக்கு, தன்னுடைய இருப்பிடத்திற்கு, அது எங்க இருந்தாலும் அந்த இடத்துக்கு வந்து அது சேர்ந்துருமா. அப்படிப்பட்ட ஒரு விசேஷித்த தன்மை உள்ளது காட்டுப்புறா என்று சொல்லி புறாவினுடைய ஆராய்ச்சியிலே போடப்பட்டிருக்கிறது. இப்போ இது நமக்கும் வரும். ஏன் தெரியுமா?
பைபிள்ல இன்னொரு வார்த்தை இருக்கு. இஸ்ரவேல் ஜனங்கள் எவ்வளவு தூரம் போனாலும், எந்த தேசத்தில் சிதறப்பட்டிருந்தாலும் அவங்க மறுபடியும் திரும்பி எங்க வந்துருவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவர்களுடைய சொந்த தேசத்துக்கு அவங்க வந்துருவாங்க. இது நமக்கு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. ஏன்னா காட்டுப்புறாவினுடைய சுபாவம், நாமும் காட்டுப்புறா தானே. ஏன்னா வசனம் சொல்லுது உம்முடைய காட்டுப்புறாவே அப்படின்னு சொல்லுது. இப்போ வாசிக்கிறேன், ஏசாயா அறுபது எட்டு, ஏசாயா அறுபது எட்டு, மேகத்தை போலவும் தங்கள் பலகணி துவாரங்களுக்கு தீவிரிக்கிற புறாக்களைப் போலவும் பறந்து வருகிற இவர்கள் யார்? அப்ப இதனுடைய அர்த்தம் என்னன்னா, இஸ்ரவேல் ஜனங்களை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கு. யூதர்கள் உலகம் முழுவதும் சிதறடிக்கப்பட்டாலும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்பொழுது அவர்கள் தங்கள் சுய தேசத்துக்கு திரும்பி வந்துருவாங்க. அவங்க வந்துட்டாங்க. இந்த வார்த்தை சொல்லப்போனா நிறைவேறிட்டு இன்னும் கூட ஒருவேளை தேசத்திற்கு வெளியே இருக்கிறவங்களை கூட கர்த்தர் திரும்ப கொண்டு வருவார். இப்போ நமக்கு இதுல ஆவிக்குரிய காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதன் கர்த்தரை விட்டு எவ்வளவு தூரம் போயிருந்தாலும் அவன் கர்த்தரிடத்திற்கு திரும்ப முடியும். உண்மையாகவே நீ அவருடைய காட்டு புறாவா இருந்தால், நான் இப்படி சொல்றேன், ஒருவேளை நீங்க அவருடைய பிள்ளையா இருந்து ஏதோ ஒரு சூழ்நிலையில நீ கர்த்தரை விட்டு தூர போயிருந்தாலும் இன்றைக்கு நீ கர்த்தரிடமாய் திரும்பி விடு. ஏன்னா இளைய குமாரனை பற்றி பைபிள் சொல்லுது, இளைய குமாரன் தகப்பனை விட்டு தூர போயிட்டான். ஆனா ஒரு நாள் அவனுடைய புத்தி தெளிந்த பொழுது அவன் மறுபடியும் தன் தகப்பன் வீட்டுக்கு திரும்பி வந்துட்டான். எவ்வளவு தூரம் போனாலும் நான் நாம் நம்முடைய தகப்பன் வீட்டுக்கு திரும்பி விட வேண்டும். இந்த காட்டு புறாவாய் இருந்தால் உங்களுடைய பார்வை ஷார்ப்பா இருக்கும், உங்களுடைய செவி ஷார்ப்பா இருக்கும். ஆண்டவரை விட்டு நீ தூர போயிருந்தாலும் நீ கண்டிப்பா ஆண்டவர்கிட்ட நீங்க வந்துருவீங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, காட்டு புறாவினுடைய குணம் என்ன தெரியுமா? மறுபடியும் சொல்றேன், கவனமா கேட்குமா. மெல்லிய சத்தம் கூட அதுக்கு ரொம்ப ஷார்ப்பா கேட்குமா. நீங்களும் நானும் தேவனுடைய சத்தத்தை மிக கவனமா கேட்கணும். ஏன்னா தேவனுடைய சத்தத்தை கவனமா கேட்டு நம்ம நடக்கும் பொழுது அதற்குரிய ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்வோம். ஏன்னா பைபிள் சொல்லுது, கர்த்தருடைய வாக்கை உள்ளபடி கேட்டு அதன்படி செய்வாயானால் அப்பொழுது இப்பொழுது சொல்லப்படுற ஆசீர்வாதம் உன் மீது கடந்து வரும் என்று வேதம் சொல்லுது. அப்போ கர்த்தருடைய வாக்கை உள்ளபடி கேட்கணும், கவன கவனிச்சு கேட்கணும். புறாவினுடைய தன்மை கவனிச்சு கேட்பது. அதே போல எவ்வளவு தூரம் போயிருந்தாலும் தன்னுடைய வீட்டுக்கு வந்துடும். ஐயா, நம்முடைய வீடு அவர் தாங்க, அவருடைய சமூகம்தான் நம்முடைய வீடு. அவருக்குள் வாழ்கிற வாழ்க்கை தான் நமக்கு முக்கியம். தேவனுடைய ராஜ்யம் தான் நமக்கு முக்கியம். நம்ம எங்க போயிருந்தாலும் அவர் பக்கம் வந்துடுவோம். மறுபடியும் சொல்றேன், இஸ்ரவேலே, நீ திரும்புகிறதுக்கு மனதாயிருந்தால் என்னிடத்தில் திரும்பு. நீ என்னுடைய காட்டுப்புறா. நீ எவ்வளவு தூரம் போயிருந்தாலும் நீ மறுபடியும் என்னிடத்தில் வர உன்னால் முடியும் என்று கர்த்தர் சொல்றாரு. ஒருவேளை ஆண்டவரை விட்டு விலகி நிற்கிறீங்களா? இன்றைக்கு நீங்க கர்த்தர் பக்கம் வாங்க. கர்த்தர் உங்களை அவரோடு சேர்த்து கொள்வார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. நாளை தினத்தில் இன்னொரு புறாவை பார்ப்போம். God bless you.